அனைவருக்கும் வணக்கம். நான் காயத்ரி கிருஷ்ணன். இன்றைக்கி நம்ம அவல் பாசிப்பருப்பு வச்சு ஒரு சூப்பரான ஸ்டொமக் ஃபில்லிங்கான ஹெல்த்தி டிஃபன் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
இந்த டிஃபன் ரெசிபி பண்ணுறதுக்கு பாருங்கள், அவல் பாசிப்பருப்பு வச்சு தான் இன்றைக்கி இந்த டிஃபன் பண்ண போகிறோம். நான் இன்றைக்கி இந்த சைஸ் டம்ளரில் ஒரு டம்ளர் அவல் எடுத்திருக்கேன். நீங்கள் லேசான அவல், திக்கான அவல் எதுனாலும் யூஸ் பண்ணிக்கலாம். நான் இன்றைக்கி லேசான அவல் தான் ஒரு டம்ளர் எடுத்திருக்கேன். ஒரு டம்ளர் நீங்கள் அவல் எடுத்தீங்கன்னா ஒரு ஒரு டேபிள் ஸ்பூன்லேருந்து ரெண்டு டேபிள் ஸ்பூன் கிட்ட பாசிப்பருப்பு எடுத்துக்கோங்க. நான் இன்றைக்கி ஒரு ஒன்றரை டேபிள் ஸ்பூன் அளவு இருக்கும் நான் எடுத்திருக்கேன். இப்போ இதை வந்து நம்ம தனித்தனியாக ஊற போட்டுக்க போகிறோம். பாருங்கள், இங்கே ஒரு பாத்திரம் வச்சுருக்கோம். அதில் நம்ம எடுத்து வச்ச ஒரு டம்ளர் அவலை சேர்த்துடலாம். இங்கே இன்னொரு பாத்திரத்தில் பாசிப்பருப்பை தனியாக ஊற போட்டுப்போம். பாசிப்பருப்பு உள்ளே ஆட் பண்ணிடலாம். இப்போ இந்த ரெண்டையும் வாஷ் பண்ணிக்கலாம். அவலை நல்லா அழுக்கு போக வாஷ் பண்ணி எடுத்துகிட்டு வந்துடுவோம். பாசிப்பருப்பை வாஷ் பண்ணியாச்சு. பாருங்கள், அது மூழ்கிற அளவுக்கு லேசாக தண்ணி விட்டுருக்கோம். அதே மாதிரி அவலில் தண்ணி விடலை, நல்லா ரெண்டு தடவை அழுக்கு போக வாஷ் பண்ணிவிட்டு லேசாக பாருங்கள் தண்ணியை தெளித்து விட்டுருக்கேன். லேசான அவலுங்கிறதுனால தண்ணியை தெளித்து மட்டும் தான் விட்டுருக்கேன். இப்போ இந்த ரெண்டுமே ஒரு அரை மணி நேரம் ஊறட்டும். இப்போ கரெக்டாக ஹாஃப் அன் ஹவர் ஆயிருக்கு. பாசிப்பருப்பு ஊறி வந்தாச்சு. அதே மாதிரி அவலும் பாருங்கள் நல்லா உதிரி உதிரியாக ஊறி வந்திருக்கு. இப்போ நம்ம டிஃபன் பண்ண ஆரம்பிச்சிருவோம். கடாயில் ஒரு ஒரு டேபிள் ஸ்பூன் தேங்காய் எண்ணெய் விட்டுருக்கோம். தேங்காய் எண்ணெயில் தான் பண்ண போகிறோம். அப்போ தான் நல்லா வாசனையாக இருக்கும். எண்ணெய் ஹீட் ஆனதும் ஃபஸ்ட்டு ஒரு ஒரு டேபிள் ஸ்பூன் கிட்ட நம்ம வேர்க்கடலை சேர்த்துக்கலாம். பச்சை வேர்க்கடலையை வறுத்துட்டு அதுக்கப்புறமா மீதி எல்லாத்தையும் நம்ம சேர்ப்போம். வேர்க்கடலை கொஞ்சம் வறுபட்டு வரட்டும். ரொம்ப ரொம்ப டேஸ்டியாக இருக்கும் இந்த டிஃபன். ஏன்னா நம்ம அவலோட பாசிப்பருப்பெல்லாம் சேர்த்து போட்டு பண்ணுறதுனால ப்ரோட்டீன் ரிச்சும் கூட. ட்ரை பண்ணி பாருங்கள். வேர்க்கடலை லேசாக வறுபட்டு வர ஆரம்பிக்குது. இந்த டைமில் கடுகு சேர்த்துடலாம். கடுகு வெடிக்க ஆரம்பிக்குது. உளுத்தம்பருப்பு சேர்த்துடலாம். கடலைப்பருப்பு, பெருங்காயம் சேர்த்துருவோம். இதை சேர்த்து ஒரு தடவை கலந்து விட்டுக்கலாம். இப்போ இதில் சின்ன பச்சை மிளகால ஒரே ஒரு பச்சை மிளகாயை ஃபைனாக கட் பண்ணி உள்ளே சேர்த்துக்கலாம். கொஞ்சம் கருவேப்பிலை, ஒரு துண்டு இஞ்சியை தோல் எடுத்துகிட்டு சீவி வச்சுருக்கோம். எல்லாத்தையும் சேர்த்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். எல்லாமே தாளிச்சு ரெடியாகட்டும். இப்போ இதில் சின்ன தக்காளி பழத்தில் ஒரே ஒரு தக்காளி பழத்தை பொடியாக கட் பண்ணி சேர்த்துக்கலாம். ஒரு கேரட்டை துருவி வச்சுருக்கோம், அதையும் உள்ளே ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இதை சேர்த்துட்டு ஒரு தடவை தாளிச்சதோட மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். நீங்கள் வேணும்னா நீங்கள் இதில் சீவி போடுற காய்கறிகள் ஏதாவது சேர்க்கணுன்னா சேர்த்துக்கலாம். குடமிளகாவை கட் பண்ணி சேர்க்கறனாலும் சேர்த்துக்கலாம், நல்லாயிருக்கும். இப்போ இதில் நம்ம தேவையான அளவு உப்பை சேர்த்துடலாம். மொத்தமாக ரெசிபிக்கு தேவையான அளவு உப்பை இப்போ ஆட் பண்ணிடுறோம். சேர்த்து கலந்துக்கோங்க. காய்கறி கொஞ்சம் வதங்கட்டும். காய்கறிகள் கொஞ்சம் வதங்கியாச்சு. இப்போ இதில் பாருங்கள், ஊறின பாசிப்பருப்பை அப்படியே தண்ணியோடய சேர்த்துட்டு கலந்து விட்டுப்போம். இன்னும் ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் சேர்ந்து வதங்கட்டும்.
இப்போ மிதமான சூட்லேயே ஒரு அஞ்சு நிமிஷம் எடுத்து பாசிப்பருப்போடு சேர்த்து நம்ம வதக்கிட்டோம். இப்போ இதில் கொஞ்சம் தேங்காய் துருவலை நம்ம இதில் ஆட் பண்ணிடலாம். தேங்காய் துருவலோடு சேர்த்து கலந்து விட்டுப்போம். இப்போ எல்லாத்தையும் சேர்த்து கலந்தாச்சு. இப்போ இதில் நம்ம ஊறின அவலை சேர்த்துடலாம். இப்போ நம்ம அந்த ஊறின அவலையும் சேர்த்துட்டு மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். உப்பை வந்து நம்ம ஆல்ரெடி காய்கறி வதக்கும் போதே போட்டுட்டோம். இப்போ எல்லாத்தையும் சேர்த்து நம்ம கலந்து விட்டாலே போதும். நல்லா பைண்டாகி சேர்ந்து வரட்டும் எல்லாமே. அவலோட சேர்த்து எல்லாத்தையும் நல்லா பைண்ட் ஆகுற மாதிரி கலந்தாச்சு. இப்போ நம்ம ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு இது எல்லாத்தையுமே ஒரு பிளேட்டில் கொட்டி நம்ம ஆற வச்சிடலாம். கை பொறுக்கிற அளவுக்கு சூடு வந்தாச்சு பாருங்கள். இந்த மாதிரி நம்ம உருட்டினாலே பிடிச்சி பிடிச்சி உருட்டினாலே அழகாக உருட்டை வந்துடும். ஆல்ரெடி பாருங்கள் உருட்டி வச்சுருக்கோம். இதே மாதிரி நம்ம ரெடி பண்ண எல்லாத்தையுமே உருண்டைகளாக நம்ம உருட்டி எடுத்துக்கலாம். ரொம்பவே ஹெல்த்தியான ஃபைபர் ரிச்சான ஒரு டிஃபன் ரெசிபி. பிரேக்ஃபாஸ்ட் டின்னருக்கெலாம் பண்ணலாம். ரொம்ப சூப்பராக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். ஏன்னா நம்ம இதில் கேரட் வேர்க்கடலாம் போட்டனால இன்னும் டேஸ்ட்டாக இருக்கும். பாசிப்பருப்பு சேர்த்து போட்டிருக்கோம். எல்லாத்தையும் நம்ம இப்போ உருட்டி எடுத்துக்கலாம். கடாயில் அடியில் தண்ணி வச்சுருக்கோம் பாருங்கள். தண்ணி கொதி வந்ததும் இந்த ஸ்டீமர் பிளேட்டில் ரெடி பண்ண கொழுக்கட்டை எல்லாத்தையுமே வச்சாச்சு. பத்து நிமிஷம் மிதமான சூட்லேயே ரெடியாகி வரட்டும். நம்ம இப்போ இதை மூடி வச்சிடலாம்.
கொழக்கட்டை ரெடியாகிறதுக்குள்ளே நம்ம சைட் டிஷ் ரெடி பண்ணிடலாம். அதுக்கு வந்து கடாயில் ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் நம்ம நல்லெண்ணெய் விட்டுருக்கோம். எண்ணெய் ஹீட் ஆனதுக்கப்புறம் கடுகு, கொஞ்சம் பெருங்காயம் சேர்த்துக்கலாம்.
இப்போ இதில் கொஞ்சம் கருவேப்பிலை சேர்த்துடலாம். இப்போ இதெல்லாம் தாளிச்சதும் பாருங்கள், ஒரு நாலு தக்காளி பழத்தை மிக்சி ஜாரில் பியூரி அரைச்சி வச்சுருக்கோம். அதை வந்து உள்ளே சேர்த்துடலாம். இன்றைக்கி நம்ம சைட் டிஷ்க்கு தக்காளி தொக்கு தான் பண்ண போகிறோம். தக்காளி பியூரி உள்ளே ஆட் பண்ணியாச்சு. ஒரு அரை ஸ்பூன் மஞ்சள் பொடி சேர்த்துடலாம். உப்போடு சேர்த்து கலந்து விட்டுக்கலாம். இப்போ தக்காளி பச்சை வாசனை போக எல்லாமே சேர்ந்து நல்லா ஒரு கொதி வரட்டும். தக்காளியோட பச்சை வாசனை போக கெட்டியான கன்சிஸ்டன்சி கொஞ்சம் கொதிச்சு வந்திருக்கு. இப்போ இதில் நம்ம ஒரு ஸ்பூன் ரெட் சில்லி பவுடர் சேர்த்துக்கலாம். காரத்துக்கு ஏற்றவாறு எவ்வளோ வேணுமோ பார்த்துட்டு சேர்த்துக்கோங்க. இப்போ இதோட கூடவே ஒரு அரை ஸ்பூன் மட்டும் வெந்தய பொடி ஆட் பண்ணிடலாம். வெந்தயத்தை ட்ரை ரோஸ்ட் பண்ணி மிக்சி ஜாரில் பொடி பண்ணி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி தொக்குக்கெலாம் யூஸ் ஆகும். வெந்தய பொடியோடு சேர்த்து கலந்துக்கலாம். திக்கான கன்சிஸ்டன்சிக்கு இன்னும் கொஞ்சம் திக்காகி வரட்டும். சேர்ந்து கொதிச்சு எல்லாமே சேர்ந்து கொதித்து திக்கான கன்சிஸ்டன்சிக்கு வந்தாச்சு. நம்மளோட தக்காளி தொக்கு ரெடி ஆகிடுது. ஸ்டவ்வை நம்ம சுவிட்ச் ஆஃப் பண்ணிடலாம். பத்து நிமிஷம் ஸ்டீம் பண்ணி எடுத்துட்டோம். கொழக்கட்டைகள் எல்லாமே அருமையாக ரெடியாகி வந்திருக்கு. கொஞ்சம் ஆறட்டும். ஆறுனதுக்கப்புறம் எடுத்து பார்க்கலாம் எப்படி வந்திருக்குன்னு. இன்றைக்கி ரெசிபி பார்த்துருப்பீங்க ஃப்ரெண்ட்ஸ். ரொம்பவே ஹெல்த்தியான அவல் பாசிப்பருப்பு போட்டு ஒரு சூப்பரான சுட சுட கொழக்கட்டை ரெடியாக இருக்குது. அதுக்கு சைட் டிஷ்க்கு நம்ம ரெடி பண்ண தக்காளி தொக்கு ரெண்டோட காம்பினேஷன் சூப்பராக இருக்கும். நீங்கள் சட்னியை கூட வச்சு சாப்பிடலாம். கண்டிப்பாக எல்லாருமே ட்ரை பண்ணி பார்த்துட்டு மறக்காமல் ஃபீட்பேக்கை கமெண்ட் பாக்ஸில் ஷேர் பண்ணுங்கள். மேலும் மேலும் இன்ட்ரெஸ்டிங் வீடியோஸ்க்கு Manakolam Cooking சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். Thank you.